Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேசலாம். எஸ், நம்ம நரேந்திர கண்டோலாக்கு இன்றைக்கி பிறந்த நாள், முக்கியமான நாள் அவருக்கு. ஸோ ஃபேன்ஸுக்கு சார்பில் நம்ம நரேந்திர கண்டோலாவுக்கு விஷ் பண்ணிடுவோம். Happy birthday Narendra Kandola, Janmdin முபாரக்கோ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் மேலும் மேலும் நிறையா சாதிக்கணும். தமிழ் தலைவாசுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் விளையாடுற ஸ்டேட் டீம் ஆகட்டும், இந்தியாவுக்கும் சாதிக்கணும். போன வருஷம் அண்டர் 19 வேறு போய் ஈரானில் ஜெயிச்சுட்டு வந்தாங்க கப். அதில் இருந்தார் நரேந்திர கண்டோலா. வர ஜனவரி அநேகமாக வேர்ல்ட் கப் இருக்கும், அதுலேயும் அவர் இருக்கணும். பார்ப்போம் போக போக. Fantastic player Narendra Kandola. Next Pawan Sehrawat, Pradeep Narwal, Naveen Express, Arjun Deshwal அப்படி சொல்லலாமா? சில பேர் கோவம் வரும், சில பேர் ஒரே ஒரு பிரதீப் நர்வால் தான் ரீசெண்டாக சொன்னாங்க. பட் நான் வந்து சச்சின், டிராவிட், லக்ஷ்மண், கங்குலி, அனில் கும்ப்ளே, தோனி, இவங்க வீரேந்திர சேவாக் இவங்களாம் இருக்கும்போது தான் கோலி வந்தார். ஸோ அப்போ எல்லாருக்கும் தெரியும் நெக்ஸ்ட் சச்சின் டெண்டுல்கர், கோலி. அதே மாதிரி தான் இதுவும். இவங்கெல்லாம் இப்போ ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பவன் ஷெராவத், பிரதீப், நவீன்லாம் இன்னும் ஒரு 3-4 சீசன். அதுக்கப்புறம் இவரோட கொடி தான் ஓங்கி நிற்கும் நம்ம நரேந்திர கண்டோலா. அது ஏன்னா நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் அவர் தானே கபடியில். அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீக்ஸ், நம்ம ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ரெக்கார்டு ஒன்றும் பொய் சொல்லாது இல்லையா? Instrumental in taking team to semifinal. PKL 9ல் யாருமே கண்டுக்கவே இல்லை இந்த டீமை. இதெல்லாம் ஒரு டீமு வந்தாங்க விளையாடுறதுக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த 4-5 சீசன் அப்படி தான் கடைசியில் வருவோம், 11th 12th இப்படி தான். அதனால் யாரும் ஓப்பு தரல. இப்போ இவர் வேறு இன்ஜூரி ஆகிட்டார். அப்போ வந்த உடனே ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பவன் ஷெராவத் உங்களுக்கு தெரியும். அப்புறம் தான் நரேந்திராவோட எமர்ஜென்சி எல்லாரும் மூக்கு மேலே, நான் கூட மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. டீமை சிங்கிள் ஹேண்டடாக ரைட் டிபார்ட்மெண்ட்டில் குவார்டர் ஃபைனல் கொண்டு போய் செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு போனார். சூப்பர். அப்கோர்ஸ் அஜிங்க்யா பவாரோட ஹெல்ப்பும் இருந்தது. பட் மெயின் ரைடர் இவர் தானே. PKL 9ல் பார்த்தீங்கன்னா 23 மேட்ச் விளையாடினார், 249 பாயிண்ட். அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல் ரைடு பார்த்தீங்கன்னா 195 சக்ஸஸ்ஃபுல் ரைடு, அதில் 249 பாயிண்ட்டு. 15 வாட்டி சூப்பர் 10 எடுத்தார், 4 வாட்டி சூப்பர் ரைடு எடுத்தார். டூ ஆர் டை சுச்சுவேஷனில் மட்டுமே 40 பாயிண்ட் எடுத்திருக்காரு அவர். ஆமாம், செகண்ட் ரேங்க்கு PKL 9ல் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்பீங்க, சச்சின் ஒருத்தர் இருந்தாலும் அவர் தான் 67 பாயிண்ட் எடுத்திருந்தார் டூ ஆர் டை மட்டும். PKL 10 பார்த்தீங்கன்னா tamilthalaivas குவாலிஃபை ஆகலை, உங்களுக்கு தெரியும். பிளே ஆஃபுக்கு 9th position வந்து நினைக்கிறேன். 9 வின்னு 13 லாஸு. அதை நம்ம இவரை குறை சொல்லவே முடியாது. ஏன்னா கோச் அஷாந்த் குமார் சரியான டெசிஷன் எடுக்கவே இல்லை. த்ரூ அவுட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விளையாட வைக்கிறது. சில மேட்ச்சு ஒரு ரைடு சக்ஸஸ்ஃபுல்லாக 2 பேரும் அவுட் பண்ண வந்தார், எடுத்தோன்னே வெளில கூப்பிட்டு வச்சு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காரு. கோச்சுக்காரில் தனியாக இவருக்கு ஒரு டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தார். என்ன அவங்களுக்குள்ள இது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் சின்ன பையன், ஏன்னோ அவர்கிட்ட போய் இவ்வளோ வெறும் ப்ரெஷரை போட்டால் என்ன பண்ண முடியும்? அவர் கம்ப்ளீட்டாக விளையாட விட்டுருந்து சாகர் கையில் விட்டுருவோங்க. சாகர் இதான் கேப்டன், லுக் ஆஃப்டர் ஹிம்னா அவர் கண்டிப்பாக ஏற்கனவே ரெடியான ப்ராடக்ட் தானே அவர் நரேந்திர கண்டோலா. PKL 10ல் அழகாக யூட்டிலைஸ் பண்ணியிருப்பார். நோ, அதுதான் மெயின். அவர் ஃபுல்லாக விளையாட விடவே இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 21 மேட்ச், 2 மேட்ச் கம்மியாக விளையாண்டார் எல்லாருக்கும். ஏன்னா குவார்டர் ஃபைனல், செமி ஃபைனலில் ஒன்று, எல்லா மேட்சும் விளையாண்டாருன்னு சொல்கிறதுக்காக அப்பப்போ 5 நிமிஷம் 10 நிமிஷம், ஃபுல் மேட்ச் இல்லவே இல்லையா. 195 பாயிண்ட் தான், 11 சூப்பர் 10, சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா 4, அது ஈக்குவல் தான் PKL 9 and 10. Two or டையில் பார்த்தீங்கன்னா 24 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. 40 பாயிண்ட் எங்கே, 24 பாயிண்ட் எங்கே? இப்போ 10th rank வந்தார். அஜிங்க்யா பவாரே இவருக்கு மேலே 28 point, 8th rank, vice captain வர. ரைட், இந்த டோர்னமெண்ட் பிளே ஆஃபுக்கு போகாத முக்கிய காரணம் வந்து இவரை சரியாக யூட்டிலைஸ் பண்ணல தான். அந்த ரிசோர்ஸஸ் இருக்குது, நான் மறந்துருப்பாரா என்ன, போனஸ் எப்படி எடுக்கணும், ஏன்னா டோ டச் எப்படி பண்ணணும், ஃபெதர் டச் எப்படி பண்ணணும்னு எல்லாம் ஞாபகம் தான் இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. விளையாட விட்டா தானே, கையை கட்டி உள்ளே அமுச்சு விட்டா என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் அது. அண்ட் குவாலிஃபை ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இவர் பாயிண்ட்லேயே பாருங்கள், 54 பாயிண்ட் மைனஸ் ஆயிடுச்சு 9க்கும் 10க்கும். சூப்பர் 10ல் 4 பாயிண்ட் மைனஸ் ஆயிடுச்சு 9க்கும் 10க்கும். சூப்பர் ரைடு மட்டும் தான் ஈக்குவல், ரெண்டுமே 4 and 4. Two or die பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட் மைனஸ் ஆயிடுச்சு PKL 9 and 10க்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் எங்கேருந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? அதுவும் யங்ஸ்டர், வளர்கிற பையன். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ அவங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற ஃபஸ்ட்டு டீம்னா tamilthalaivas, அதுக்கப்புறம் தான் மற்ற டீம்லாம். ஆல்ரெடி அவங்க ஹாப்பி பர்த்டே டீம் போட்டாங்க. நாங்களும் போன வருஷமும் விஷ் பண்ணோம். அந்த வருஷம் வருஷம் எல்லா பிளேயருக்கும் விஷ் பண்ணுவோம். நீங்களும் விஷ் பண்ணுங்கள். நம்ம Sports All Rounder ஃபேமிலி சார்பில் இவருக்கு பிடிச்ச விஷயம் என்ன அது சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். பிடிக்காத விஷயம் என்ன ஏதாவது இருக்கும், அதுவும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா opinion differs, it matters. Social media அதுக்கு தானே. சப்ஸ்கிரிப்ஷன் ஏற்றி விடுங்க, அதை வந்துடும் ஆப்ஷன்லாம் வெரி சூன். ஜூலையில் எதிர்பார்க்கலாம் நீங்கள் டோர்னமெண்ட்டை. அதை பற்றி ஏன்னு கேட்பீங்க, வீடியோவே நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் பாலா ஸ்பீக்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் சேனல். அது சினிமா ரிவ்யூ, எங்களோட வெளிநாட்டு பயணம், வீலாக்லாம் நிறையா இருக்கும். துபாய், லண்டன், தாய்லாந்து அதெல்லாம். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். சரி, சினிமா தேட்டர் என்னென்ன காண போச்சு சென்னையில். நம்ம நல்லா இன்ட்ரெஸ்டிங் இருக்க அளவுக்கு ஒரு 1000 வீடியோக்கு மேலே பார்க்குறவங்க அதை போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், இப்போதைக்கு இதான் நரேந்திர கண்டோலா. இவர் விகாஸ் கண்டோலாவும் இவர் ஊர் தான், ஹரியானாவில். அங்கேருந்து வந்தவங்க தான். Fantastic player Narendra Kandola. Next Pawan Sehrawat இப்போ எழுதி வச்சுங்க. 3-4 சீசன் உடனே நாளைக்கே நெக்ஸ்ட் பவன் ஷெராவத் நவீன் சொல்ல வரல. Throughout there is a product. இவர் தான். இவருக்கு ஈக்குவலாக யாரும் 20 வயசு பையன் இருக்கிற மாதிரி தெரில. அடுத்தது சுதாகர், எஸ், அது பார்ப்போம். இப்போ தான் ஒரு சீசன் ஆயிருக்கு. அண்ட் ரெண்டாவது ரைடராக இருக்கார். Sometime second raider, third raider use பண்ணுறாங்க பாட்னா பைரேட்ஸ். இந்த next season is very important for Sudhakar. நான் இவருக்கும் சொன்னேன் போன சீசன்லேயே, ஃபஸ்ட்டு சீசன் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடித்துள்ளே டோர்னமெண்ட் முடிஞ்சு. மூணு மூணு மேட்ச் ஒரு நாளைக்கு, அது ஒரு ரீசனாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இவர் 195 வந்துட்டு நம்ம கண்ணு முன்னாடியே கொடுக்கலையே அவருக்கு பர்ஃபார்மன்ஸ். சென்னையில் மேட்ச் பார்த்தவங்களாம் எனக்கு கமெண்ட்லேயே நிறைய போட்டாங்க, அந்த 4 மேட்ச்சில் என்ன நடந்ததுன்னு. அந்த சில ஆர்கியூமெண்ட்லாம் நடந்திருக்கு பேருக்கு உள்ளுக்குள்ளேயே. ஸோ டீம் என்வரன்மெண்ட் சந்தோஷமாக இருந்தால் தான் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். பார்க்கலாம், இந்த நெக்ஸ்ட் வரப்போகிற சீசனுக்கு யார் கோச் இன்னும் தெரியல. அது வந்துடும் ஒரு வாரத்துக்குள்ளே. ஆக்ஷன் டேட்டு எல்லாமே வந்துடும் 8 டேஸில். அதெல்லாம் பார்க்கலாம் போக போக. ஸோ இப்போதைக்கு இதான். ஹாப்பி பர்த்டே நரேந்தர் கண்டோலா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்களும் சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.